எல்லாருக்கும் வணக்கம். இன்றைய குட்டி தகவல், பூனை குறுக்கால போனால் அபசகுணம்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்துட்டு மூட நம்பிக்கை தான். ஏன்னா அந்த காலத்துலலாம் வந்து மன்னராட்சி முறை தான் நடைபெற்றுட்டு இருந்துச்சு. அப்போ வந்துட்டு போர் செஞ்சு தான் ஒரு நாட்டை வந்துட்டு கைப்பற்றிட்டு இருந்தாங்க. அப்போ போருக்கு போகிற வீரர்கள் வந்துட்டு ஒரு வழியை கண்டுபிடிச்சி அதில் போயிட்டுருப்பாங்க. அந்த வழியில் வந்துட்டு பூனை குறுக்கால போச்சு அப்படின்னா அந்த வழியில் வந்துட்டு கு குடியிருப்புகள் நிறைஞ்ச இடமா இருந்திருக்கும். அதனால தான் வந்துட்டு அந்த தங்களோட வழியை மாற்றி வேறு வழியில் போக ஆரம்பித்தாங்க. ஏன்னா பூனை வந்துட்டு ஒரு வீட்டு விலங்கு அப்படிங்கிறனால அங்கே மக்கள்லாம் அதிகமாக இருப்பாங்க. நம்ம போர் செஞ்சு மக்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த முறையை வந்துட்டு பின்பற்றிட்டு இருந்தாங்க. அதுவே நாளடைவில் வந்து இப்போ நமக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பூனை குறுக்கால போனால் அபசகுனம், கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போங்க, தண்ணி குடிச்சிட்டு போங்க அப்படின்லாம் சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கையான ஒரு விஷயம் மட்டும்தான். இனிமேல் எல்லாமே நல்லதாகவே நினைங்க, நல்லதாகவே நடக்கும். நன்றி, வணக்கம்.